இந்த மார்ச் மாசத்துல இயேசுவின் நாமத்துல உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த மாதத்துல கர்த்தர் சொன்ன வார்த்தை யாத்திராகமம் பதினாலு பதிமூணில் இப்படியா சொல்லுகிறது. மோசே இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து, பயப்படாதிருங்கள், கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை நின்று பாருங்கள், இன்று காண்கிற எகிப்தனை என்றைக்கும் காண மாட்டீர்கள் சொல்லி வாக்கு கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட தேவன் இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தை நமக்கு சொந்தமாக எடுத்துக்கொள்வோம். இந்த வார்த்தையில நாம் எ- எந்தெந்த இடத்துல பயத்தோடு இருக்கிறோமோ, குடும்ப வாழ்க்கையில, தொழில்ல, கடன் பிரச்சனையில, தீராத வியாதியில பயத்தோடு இருக்கிறோமா, ஆண்டவர் நம்பி ரட்சிக்கப்பட்டு வந்திருக்கிறோம். ஆனாலும் ஒரு பயம் இருக்கிறது. இந்த நாளில தேவன் அந்த பயத்தை நீக்குவதற்கு அவருடைய வார்த்தையை அனுப்புகிறார். இரண்டாவது, அவர் ரட்சிப்பை கொடுக்கிறார். நாம் ஏற்கனவே ரட்சிக்கப்பட்டவர்கள் தான். ஆனால் வியாதியிலிருந்து, கடன் பிரச்சனையிலிருந்து, எதிராளிகளிலிருந்து ரட்சிப்பை ஆண்டவர் நாளில் உங்களுக்கு தருகிறார். மூணாவதாக, நம்முடைய எதிராளிகள், அந்தகார சக்திகள், வானமத்தின் பொல்லாத ஆவிகள், நமக்கு மறைந்திருக்கிற ஆவிகள், நம் பின்தொடர்கிற எல்லா சூழ்நிலைகள் இன்றைக்கு ஆண்டவர் காணாதபடி செய்வேன் என்று வாக்கு கொடுக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஆண்டவர் ஒரு அதிசயத்தை செய்ய போகிறார். இந்த செய்தி கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் யாவருக்கும் இப்பொழுது இயேசு நாமத்தில் நாங்கள் ஜெபிக்க போகிறோம். இப்பொழுது நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, இந்த நாளிலும் கூட நீர் கொடுத்திருக்கிறீங்கப்பா. உங்களுடைய வார்த்தையின் பிரகாரமாகவே ஜனங்களுடைய எல்லா பயத்தையும் நீக்கி இன்றைக்கு நீங்க அவர்களுக்கு செய்கிற ரட்சிப்பையும் அதிசயமான உங்களுடைய கரத்தையும் அவர்கள் பார்க்கும்படியாய் இன்று அவர்களை பின்தொடர்கிற எல்லா சாபக்கட்டுகள், பிசாசின் கிரிகள், தோல்விகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் அந்த எகிப்தியரை நீங்க எப்படி காணாதபடி செய்தீரோ அதே போல தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாக இருக்கிற எல்லா சூழ்நிலையும், தீமையான சூழ்நிலையும் மாற்றி இன்றைக்கு அதிசயங்களை நீங்க செய்ததுக்காக நன்றி. ஆசீர்வதியும், ஆசீர்வதிங்க இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.